ஆதங்கம், மக்களின் மனக்குமுறல்.
NewsNow நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு ஆதங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். இம்முறை நியமிக்கப்பட்ட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் அமைச்சரவையில் முஸ்லிம் ஒருவர் நியமிக்கப்படாமை தொடர்பில் சமூக ஊடகங்களிலும் பிரதான ஊடகங்களிலும் பல்வேறு சர்ச்சைகளும் விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் முஸ்லிம் சமூகத்தின் சிவில் அமைப்புகளை நாம் தொடர்பு கொண்டு அவர்களின் கருத்துக்களை நாங்கள் கேட்டறிந்தோம்.
சுதந்திரம் முதல் இலங்கையின் ஒவ்வொரு அமைச்சரவையிலும் முஸ்லிம்களும் தமிழர்களும் இருந்திருக்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக இம்முறை அமைச்சரவையில் முஸ்லிம் ஒருவரும் இல்லை. அதே போன்று முஸ்லிம் செயலாளர் ஒருவரும் நியமிக்கவில்லை. இது உண்மையிலே இலங்கை பொறுத்தவரையில் நல்லிணக்கத்துக்கு ஒரு நல்லிணக்கத்துக்கு ஒரு சிக்கலாக அமையுமோ என்று, குறிப்பாக நாடு தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றியிட்டிருக்கிறது. அமோக சக்திக்கு முஸ்லிம்கள் நிறைய ஆதரவு வழங்கியிருக்கிறார்கள். ஆகவே முஸ்லிம்கள் இந்த அமைச்சர் பதவிகளை அவர்களுடைய கட்சியில் இருக்கின்றவர்களுக்கு வழங்கி முஸ்லிம்களையும் உள்வாங்குகின்றவர்கள் அனுரகுமார அவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் இலங்கை முஸ்லிம் சமூகத்துடைய விருப்பம். அதுவே இந்த சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்றது. நிச்சயமாக நாங்கள் நினைக்கிறோம் அவர்கள் இதனை பரிசீலனை செய்வார்கள்.
இலங்கை நாட்டில் சுதந்திரம் கிடைத்த பிறகும் சுதந்திரத்துக்கு முன்னும் அனைத்து சமூகத்தின் பிரதிநிதிகளையும் உள்வாங்கும் அரசியல் அமலாக்கப்பட்ட நாள் தொடக்கம் அண்மை காலம் வரையும் இந்த நாட்டில் முஸ்லிம் தமிழ் என்று எந்த விதமான பாகுபாடுகளும் இல்லாமல் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ப சகல அமைச்சரவையிலும் தமிழ் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இருந்ததை நாங்கள் அனைவரும் கண்டிருக்கின்றோம். அண்மை காலம் வரை இந்த நாட்டில் தமிழ் முஸ்லிம் சமூகத்தின் பிரதிநிதிகளின் குரலை இந்த நாட்டின் தலைமை பீடம் கேட்பதற்கு ஒரு வழிவகையாகத்தான் அந்த அமைச்சு பதவிகள் வழங்கப்பட்டிருந்தது நாங்கள் அனைவரும் கண்டறிவோம். ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலின் அடிப்படையில் உள்வாங்கப்பட்ட பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்பால் நிறுவப்பட்டுள்ள இந்த அமைச்சரவையில் முஸ்லிம்களின் பிரதிநிதித்துவம், முஸ்லிம்களின் குரல்களை கேட்பதற்கான ஒரு வழிவகையை இல்லாதொழிப்பதை இட்டு நாங்கள் முஸ்லிம் சமூகம் என்ற ரீதியில் மிகவும் கவலைப்படுகிறோம். காரணம் உங்கள் அனைவருக்கும் தெரியும், ஒரு நாட்டின் ஒரு செயல் திட்டத்தை உருவாக்குவது ஜனாதிபதியானால் அந்த ஜனாதிபதியின் அறிவுறுத்தலை சகல பிரதேசங்களிலும் உள்ள அரச உறுப்பினர்கள் ஊடாக கிராம சேவகர்கள் வரையும் அது எட்டு போக வேண்டிய காலம் ஒரு விடயம் உள்ளது. அந்த திட்டங்களுக்கேற்ப தத்தமது சமூகத்தின் குரல்களை அந்த திட்டங்களை அமுல்படுத்துவதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்கும்படி அறிவுறுத்தல் கொடுக்கும் ஜனாதிபதிக்கு தன் சமூகம் சார்பாக அறிவுரைகளை வழங்குவதற்கு தன் சமூகத்தின் ஒரு உறுப்பினர்களாக தத்தமது சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்க வேண்டும். ஆக இந்த அரசாங்கத்தில் முதன் முதலாக நிறுவப்பட்ட இந்த கேபினட் அமைச்சரவையில் முஸ்லிம் அமைச்சர் இல்லாததை இட்டு நாம் மிகவும் கவலைப்படுகிறோம். இந்த நாட்டில் அண்மை காலமாக மேற்குலக முஸ்லிம் நாடுகளின் பாரிய நிதி உதவிகள் கிடைக்கப்பட்டது என்பதை நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள். பல மில்லியன் ரூபாய்களை இந்த நாட்டுக்கு நிதி உதவிகளை செய்த வண்ணம் இருக்கின்ற இந்த தருவாயில் மேற்குலக முஸ்லிம் அரபு உலக நாடுகள் அனைத்தும் இந்த புறக்கணிப்பை இட்டு மிகவும் கவலையுடன் இருப்பதை நாங்கள் நன்கு அறிகின்றோம். ஆக இந்த செய்தியானது முஸ்லிம் சமூகம் மத்தியில், மேற்குலக அரபு முஸ்லிம் நாடுகள் மத்தியில் இந்த செய்தி மிகவும் பிழையானதொரு கருத்தை ஏற்படுத்திவிடும் என்ற ஒரு அச்சம் என் மத்தியில் உள்ளது. ஆக இந்த அமைச்சின் அமைச்சரவையில் ஒரு முஸ்லிம் பிரதிநிதித்துவம் உடனடியாக ஜனாதிபதியின் கருத்திற்கு கொண்டு வந்து இந்த அமைச்சர் ஒருவரையாவது தமது சமூகம் சார்பாக இந்த அமைச்சரை உள்வாங்கப்பட வேண்டும் என்றதே எங்களுடைய அபிலாஷைகள். நீங்கள் நன்றாக அறிவீர்கள், மிகவும் உக்கிரமான யுத்த கால கட்டத்தில் கூட வடக்கு சார்ந்த தமிழ் மக்களின் பிரதிநிதிகளை உள்வாங்கப்பட்டு வண்ணம் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் தொடர்ச்சியாக முப்பது ஆண்டு காலமாகவும் அமைச்சரவையில் வடக்கை சார்ந்தவர்கள் இருந்திருக்கின்றார்கள், மலையகத்தை சார்ந்தவர்களும் இருந்திருக்கின்றார்கள். ஆக இந்த அமைச்சரவையில் இரு தமிழ் சமூகத்தை சார்ந்த தமிழ் பிரதிநிதிகள் இருப்பதை நாம் மிகவும் மகிழ்ச்சி அடைவதுடன் இந்த அமைச்சரவையில் ஒரு முஸ்லிம் ஒருவரையாவது உள்வாங்கப்பட வேண்டும் என்றதே எங்களுடைய குரலாக இருப்பதை நான் அறிய தருகின்றேன்.
இந்த விடயம் தொடர்பில் அகில இலங்கை ஜமியத்துல் உலமா மற்றும் அகில இலங்கை ஒய்எம்எம்ஏ பேரவையினரை நாம் தொடர்பு கொண்ட போதும் அவர்களின் கருத்துக்களை எம்மால் பெற்றுக்கொள்ள முடியவில்லை.